يا من صليت بكل الأنبياء.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆசிரியர்களைப் போன்றே பெற்றோரும் பாடமுன்னாயத்தம் சம்பந்தமான அறிவை பெற்றிருப்பது தமது குழந்தைகளை வழிநடத்த பெரிதும் உறுதுணையாக அமையும் எனத் துணிந்து கூறலாம். நல்லாசிரியரின் பண்புகளில் மிக பிரதானமானது பாடமுன்னாயத்தம் செய்தல் எனின் அது மிகையல்ல. ஓர் ஆசிரியர் ஒரு குறித்த பாடத்தை குறித்த வகுப்புக்கு தொடர்ந்து பல வருடங்கள் கற்பித்து வந்தாலும் கூட அப்பாடத்தை கற்பிக்க அவர் முன்னாயத்தம் செய்தல் இன்றியமையா தேவையாகும். ஏனெனில் அவர் ஒரே மாணவர் குழாத்துக்கு அப்பாடத்தை திரும்ப கற்பிப்பதில்லை. வருடா வருடம் வெவ்வேறு மாணவருக்கே கற்பிக்கின்றார். மாணவரின் தனியாள் வேறுபாட்டுக்கு ஏற்ப கற்பிக்கும் பரப்பளவு, நேரம், கற்பித்தல் முறை, உபகரண பயன்பாடு போன்ற இன்னோரன்ன அம்சங்களில் வேறுபாடு காணப்படலாம். எனவே அதற்கேற்றாற்போல் அவர் அப்பாடத்தை கற்பிக்க திட்டமிடல் வேண்டும். பாட முன்னாயத்தத்தை எழுத்துருப்படுத்தும் போது கையாளப்படும் வார்த்தைகளில் சிலர் தர்க்கித்துக் கொள்வர். இவ்வித தர்க்கமானது எவ்வித பயனுமற்றதாகும். உதாரணமாக, குறிக்கோளா, நோக்கமா, இலக்கா, எது சரி? நீண்ட காலத்தில் அடையக்கூடியது இதுவா அதுவா? குறுகிய காலத்தில் அடையக்கூடியது எது என்று பிரச்சினைப்படுவது நேரத்தை வீணடிக்கும் முயற்சியாகும். இதே போன்றே கூறுவர், கூறுவார், கூறல் போன்ற சொற்பிரயோகங்களில் மண்டையை உடைத்து கொள்ளும் ஆசிரியர்களும் உளர் என்பதை எண்ணும்போது வியப்பேற்படுகின்றது. ஆனால் சில அடிப்படை தகவல்கள் இடம்பெற வேண்டும் என்பதில் இருவேறுபட்ட கருத்துக்கு இடமில்லை. எது, ஏன், எப்படி, எப்பொழுது, யாருக்கு, இவை அடிப்படை தகவல்களுக்குரிய சில வினாக்களாகும். நான் எதனை கற்பிக்கப் போகின்றேன்? அதாவது பாடம், பாடத்தின் தலைப்பு, உபதலைப்பு அல்லது அலகு, உப அலகு போன்றவை.
ஏன் இத்தலைப்பு கற்பிக்கப்படுகின்றது? அதாவது பாடத்தின் குறிக்கோள் அல்லது நோக்கம். எப்படி இத்தலைப்பு கற்பிக்கப்பட திட்டமிடப்பட்டுள்ளது? அதாவது கற்பித்தல் உத்திகள், நுட்பங்கள் அல்லது முறைகள். எப்பொழுது கற்பிக்கப்படுகின்றது? அதாவது எந்தெந்த தேதிகளில் எத்தனை பாடவேளைகள் குறித்த பாடம் கற்பிக்கப்படுகின்றது. யாருக்கு கற்பிக்கப்படுகின்றது? மாணவரின் வகுப்பு மற்றும் வயது. இவை தெளிவாக குறிப்பிடப்படுமானால் பாடம் உரிய முறையில் முன்னாயத்தம் செய்யப்பட்டுள்ளதா என்பதை இலகுவாக கண்டறிய முடியும். ஆசிரியர் பாடமுன்னாயத்தம் செய்திருப்பதை நிறுவும் ஆவணமே பாடக்குறிப்பாகும். பாடமுன்னாயத்தமானது பாடவேளையை கனகச்சிதமாக பயன்படுத்த கைகொடுத்துதவுகின்றது. ஒரு வினாடியும் வீணாகாதவாறு நேரத்தை மிகச் சிக்கனமாக பயன்படுத்த அது உதவுகின்றது. பாடமுன்னாயத்தம் செய்வதற்கு ஓர் ஆசிரியர் பின்வரும் ஆவணங்களின் துணையை நாட வேண்டியுள்ளது. அவையாவன: ஒன்று, கலைத்திட்டம் அல்லது பாடத்திட்டம், சிலபஸ். கலைத்திட்டமானது விடய உள்ளடக்கம், அவற்றின் குறிக்கோள், நோக்கம் போன்ற பல்வேறு அம்சங்களை உள்ளடக்கியதாக அமையும். அரச பாடசாலைகளை பொறுத்தவரை கலைத்திட்டமானது மகாரகமவில் அமைந்துள்ள தேசிய கல்வி நிர்வாகம் நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் எஜுகேஷனால் முழு நாட்டுக்குமாக தயாரிக்கப்படுகின்றது. எனவே கலைத்திட்டத்தை தயாரிக்கும் அவசியம் ஆசிரியருக்கில்லை. தயாரிக்கப்பட்டுள்ள கலைத்திட்டத்தை கற்பிப்பதே ஆசிரியரின் கடமையாகும். இரண்டு, பாடப்புத்தகங்கள், டெக்ஸ்ட் புக்ஸ். பாடப்புத்தகங்கள் முழு நாட்டுக்குமாக தேசிய கல்வி நிர்வாகத்தினால் தயாரிக்கப்படுகின்றன. கலைத்திட்டத்தை தழுவியே பாடநூல்கள் எழுதப்படுகின்றன. இதனை அச்சிட்டு வெளியிடும் பணியை கல்வி வெளியீட்டு திணைக்களம் நிறைவேற்றி வருகின்றது. மூன்று, ஆசிரியர் வழிகாட்டி, டீச்சர்ஸ் கைட்.
குறித்த பாடத்தை எவ்வாறு கற்பித்தல் வேண்டும், எத்தகைய உதாரணங்கள் கையாளப்படல் வேண்டும், கொடுக்கப்பட வேண்டிய பயிற்சிகள் எவை போன்ற கற்பித்தல் கற்றல் நுட்பங்கள் தொடர்பாக ஆசிரியருக்கு அவசியமான தகவல்கள் மற்றும் அறிவுரைகளை வழங்குவது ஆசிரியர் வழிகாட்டியாகும். இதனை தொகுக்கும் பணியும் தேசிய கல்வி நிர்வாகத்திடமே ஒப்படைக்கப்பட்டுள்ளது. நான்கு. பாடசாலை நாட்காட்டி, ஸ்கூல் கேலண்டர். குறித்த வருடத்தில் பாடசாலை நடைபெறும் நாட்கள், பாடசாலை தவணைகள், விடுமுறை காலம், பரீட்சை நடைபெறும் நாட்கள், பாடசாலையில் அனுஷ்டிக்கப்படவிருக்கும் விசேட நிகழ்வுகள், இணைப்பாடவிதான செயற்பாடுகள் போன்ற இன்னோரன்ன தகவல்களை உள்ளடக்கிய பாடசாலை நாட்காட்டியானது கல்வி அமைச்சினால் வெளியிடப்படும் பாடசாலை தவணையின் அடிப்படையில் பாடசாலை நிர்வாகத்தால் தயாரிக்கப்படுகின்றது. ஐந்து. வருடாந்த வேலை திட்டம், அனிமல் ஒர்க் பிளான். வருடாந்த வேலை திட்டத்தை தயாரிக்கும் பணி ஆசிரியருடையது. கலைத்திட்டத்தின் அடிப்படையில் கற்பிக்கப்பட வேண்டிய அலகுகள் குறித்த வருடத்தில், குறித்த வகுப்பில், எந்த வாரத்தில், எந்த நாட்களில் கற்பிக்க திட்டமிடப்பட்டுள்ளதென்பதை தெளிவுபடுத்தும் ஓர் அட்டவணை என இதனை சுருக்கமாக விளக்கலாம். பாடசாலை கலண்டரின் அடிப்படையில் பரீட்சை காலம், ஏனைய விசேட நிகழ்வுகள் போன்றவற்றை விடுத்து கற்பித்தல் கற்றல் நடைபெறும் காலத்தை கருத்திற்கொண்டே இவ்வேலை திட்டம் தயாரிக்கப்படல் வேண்டும். வருடாந்த வேலை திட்டத்தில் கொடுக்கப்பட்டுள்ள அலகு மற்றும் உப அலகு திட்டமிட்டபடி கற்பிக்கப்படும் பட்சத்தில் குறித்த கல்வியாண்டில் கலைத்திட்டத்தை சீராக நிறைவு செய்யும் பணி இலகுவாக அமையும். வேலை திட்டத்தில் காணப்படும் அலகு மற்றும் உப அலகை வினைத்திறனுடன் கற்பிப்பதற்கு ஆசிரியர் தன்னை தயார்படுத்திக் கொள்ளும் பணியே பாட முன்னாயத்தமாகும். வருடாந்த வேலை திட்டம், பாட முன்னாயத்த குறிப்பு இரண்டும் ஆசிரியருக்காசிரியர் வேறுபடாதவாறு ஒருமுகப்படுத்தும் பணியை பாடசாலை நிர்வாகம் கூட்டிணைத்தல் சீரான செயற்பாட்டுக்கு துணை புரியும்.
பல்கலைக்கழகங்களில் பட்டப்பின் கல்வி டிப்ளோமாவிலும் கல்வியியல் கல்லூரிகளில் கற்பித்தல் டிப்ளோமாவின் போதும் ஆசிரிய பயிற்சி கலாசாலைகளில் ஆசிரிய பயிற்சிகளின் போதும் பாட முன்னாயத்தம் பற்றி வெகுவாக பேசப்படுகின்றது. பாடக்குறிப்பின்றி கற்பிப்பதற்காக வகுப்பறையினுள் ஆசிரியர் நுழைய முடியாது என அதிபர்களும் கல்வி பணிப்பாளர்களும் கூறிக்கொள்கின்றனர். பாட முன்னாயத்தத்தை ஊக்குவிக்க சில மாகாணங்கள் ஆசிரிய முன்னேற்ற அறிக்கையை வெளியிட்டுள்ளன. ஆசிரியர் தரக்கணிப்பீட்டின் போது பாட முன்னாயத்தமும் கவனத்தில் கொள்ளப்படுகின்றது. ஆனால் ஆசிரியர் பாடமுன்னாயத்தம் செய்வதை கட்டாயப்படுத்தும் எந்த ஒரு எழுதப்பட்ட சட்ட விதியும் இருப்பதாக தெரியவில்லை. எமது நாட்டில் ஆசிரியர்களுக்கு கடமை பட்டியல் டியூட்டி லிஸ்ட் வழங்கப்படாமை பெரும் குறைபாடாகும். ஆசிரியரின் கடமை கூறுகள் யாவை, அவர்கள் எத்தகைய பணியை நிறைவேற்ற வேண்டும் போன்ற விதிகள் எழுதாயாப்பாகவே இருந்து வருகின்றன. இதனால்தான் பல ஆசிரியர்கள் அரச ஊழியர்கள் என்ற வகையில் தம்மை ஆட்சி செய்யும் சட்ட விதிகளான தாபனக்கோவை எஸ்டாப்ளிஷ்மெண்ட் கோட், நிதி சட்டங்கள் ஃபைனான்சியல் ரெகுலேஷன், அவ்வாறே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் கல்வி திணைக்களத்தால் வெளியிடப்பட்ட மெனுவல் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அறிவுறுத்தல் கையேடு போன்றவை பற்றிய அடிப்படை அறிவு கூட இல்லாதிருக்கின்றனர் போலும். எவ்வாறாயினும் அதிபர்களாவது இக்குறைபாட்டை நிவர்த்தி செய்ய வேண்டும். தமது பாடசாலைக்கேற்ப கடமைப்பட்டியல் வழங்கி ஆசிரியரின் பணியை வாண்மை உடையதாக்க வேண்டும்.